Nathigal Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சொக்கம்பட்டியின் உழைப்பாளி அன்பு ஐயா திரு கணேசன், நமது எல்லாத்துக்கும் பிடித்த தனலட்சுமி அல்வா கடை உரிமையாளர் அவர்களே மீடியா சேனல் சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் நம்ம நேயர்களுக்கு.
சரி, உலகம் பூரா அல்வா அல்வான்னு பேசினா கூட நம்ம அல்வா ஏன் இவ்வளவு தூரம் பேசுறாங்க அப்படின்னா 25 நாள் குவாலிட்டி வந்து அப்படியே இருக்கிற மாதிரி நாங்க நிறைய ரிஸ்க் எடுத்து பண்றதுனால, ரெண்டாவது மக்களுக்கு வந்து நம்ம ரொம்ப இவ்வளவு தூரம் தரத்தை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு தரத்தை கொடுத்து அதுல நம்பர் ஒன்னா இருக்கணும் அல்வால அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப உறுதியா இருக்கிறதுனால இன்னைக்கு ஒரு அல்வா மொதல் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். 12 வருஷம் ரெண்டாவது கடை தொடர்ந்ததுக்கு அப்புறம் 60 வெரைட்டிஸ்க்கு மேல கொடுக்குறோம். அல்வானாலும் இவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறது உலகம் நம்ம திரும்பி பார்க்கணும்.
உங்க குடும்ப சூழ்நிலை, பள்ளி கல்லூரி காலங்கள் பற்றி நேயர்களுக்கு ஒரு சின்ன கருத்துக்கள் பகிருங்க.
அதாவது இந்த ஊர்ல வந்து கிராமங்கிறதுனால அஞ்சாம் வகுப்பு மட்டும்தான் உண்டு. அதுல எங்க அப்பா வந்து விவசாயி பாக்குறதுனால அவங்க முதல்ல 2 ட்ரிப்பு அல்வா கடை வச்சு வெளியூர்களை வச்சு இங்க கடையனூர்ல வச்சிருந்தாங்க 80ல. அப்புறம் 86ல கடை ராயகேட்ல வச்சிருந்தாங்க. அப்பெல்லாம் வந்து இந்த அளவுக்கு ஒரு இது இருக்கிறதுனால அப்படியே டவுன் ஆயிட்டு திரும்ப அவங்க விவசாயத்துக்கு வந்துட்டாங்க. அது எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அடுத்து நாங்கள் மீண்டும் அல்வா கிண்டுறதுக்கே எங்க அப்பா அனுப்பிச்சு விட்டாங்க. இந்த 5 படிப்பு முடிஞ்சோடனே அடுத்து படிக்க வைக்க முடியாம அப்படியே நம்ம தொழில் ஏதாவது கத்துக்கணும், தொழில ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லி கொடுத்த மந்திரம். அதுல நம்ம அல்வா ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, அந்த பிற்காலத்துல எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு பொருள் அல்வா. இந்த அல்வால வந்து நம்ம எவ்வளவு தூரம் தரமா தயாரிக்க முடியுமோ அதை நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த 10 வயசுலயே நான் வெளியே போயிட்டேன்.
கிட்டத்தட்ட 10 வயது. நீங்க குடும்பத்தின் சூழ்நிலைக்காக அல்வா கடைக்கு போறப்ப அந்த சின்ன வயதுல நீங்க எவ்வளவு சிரமப்பட்டிருக்கு?
இல்ல, மேற்கொண்டு நிறைய படிக்கணும், படிச்சு நிறைய மற்றவங்களுமே நம்மளும் சாதிக்கணும்னு போல ஒரு வெறி இருந்தா கூட அதை படிக்க முடியாத சூழ்நிலை உங்களுக்கு ஒத்து வரல. அதனால அந்த தொழிலை தேர்ந்தெடுத்தாச்சு.
நீங்க ஒரு தொழிலாளியாக உங்க சொந்த கடையில வேலை பார்த்தீங்களா, இல்லைன்னா வெளியே ஒரு கடையில வேலைக்கு போனீங்களா?
முதல்ல அப்பா கூட இருந்து நிறைய சொந்தமா பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அப்பா டைவிட் ஆனோடனே திரும்ப நம்ம வேலைக்கு அதே இடத்துல போய் நிறைய வேலை பார்க்குற இடத்துக்குள்ள கத்துக்கிட்டோம்.
ஒரு தொழிலாளியாக நீங்க கடந்து வந்த பாதையில என்னால நிகழ்வை மறக்கவே முடியாது ஒரு தொழிலாளியாக அப்படின்னு ஏதாவது ஒரு நிகழ்வு இருந்தா பதிவு பண்ணுங்க.
அதாவது நிறைய வேலை பார்க்குற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2, 3, 4, 5 கடையில வேலை பார்த்துருக்கேன். ஹார்ட் ஒர்க் அதிகமாக பண்ணியிருக்கேன். அதில் ஒவ்வொரு ஊருக்கு, அதாவது காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு ஒவ்வொரு ஊர்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 4 ஊர்ல வேலை பார்த்துட்டு திரும்ப நைட்டு 1 மணி 2 மணிக்கு வந்து படுப்பேன். காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஓடிடுவேன். இப்படி நிறைய போய்கிட்டே இருந்ததுனால இன்னைக்கு அந்த உழைப்பு, அந்த கண்டுபிடிப்பு தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து.
நீங்க அடுத்த உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு ஏன் வந்துச்சு?
எங்க அப்பா என்ன சொல்லி கொடுத்தது எப்படின்னா, நம்ம வெறும் பணத்தை மட்டும் தேடக்கூடாது, புண்ணியத்தையும் தேடணும், அப்பதான் தலைமுறைக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
பர்டிகுலரா இப்ப அல்வால 60 வெரைட்டி சொல்றீங்க. இந்த அல்வா மேல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு காதல்?
அல்வானா நமக்கு ஒரு அல்வாவில வந்து நம்ம சாதிக்க முடியாது. நிறைய அல்வாக்குள்ள ஏதாவது செல்போன் வந்து சாதாரணமா ஒரு போனை வச்சு கண்டுபிடிச்சாங்க, அப்புறம் செல்லு, அப்புறம் டச் போன், இப்படி நிறைய கண்டுபிடிச்ச மாதிரி அல்வாக்குள்ளேயே நம்ம போய் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நானா சிந்திச்சு ஒவ்வொரு வெரைட்டிஸா கண்டுபிடிச்சு வச்சு பார்த்து எத்தனை நாள் தயாரிச்சு எத்தனை நாள் இருக்கு, ஜனங்களுக்கு வந்து போய் சேர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆனாலும் கெட்டு போகாம எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம ஒவ்வொரு அல்வாயா வெளியே விடுவோம்.
நீங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. அப்போ எந்த காலகட்டத்துல நம்ம சொந்த கடை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்ப?
அதாவது நிறைய எவ்வளவுதான் ஒர்க் பண்ணாலும் அந்த குடும்ப சூழ்நிலைகள், பொருள் இப்படி நிறைய வரும்போது இனிமேல் நம்ம எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் முடியாது, நம்ம இருக்கக்கூடிய செலவுகளெல்லாம் இனிமேல் இது பண்ணணும் அப்படின்னா சொந்தமா கடை வச்சிருவோம் ஒரு கட்டத்துக்கு மேல அப்படின்னு தான் அந்த சொந்தமா கடை வைக்கிற எண்ணம் வந்துச்சு.
அப்ப நீங்க சொந்தமா கடை ஆரம்பிக்கும் போது ஏற்கனவே அப்பா ஒரு தொழில் ஆரம்பித்து கொஞ்சம் ஓய்வு பெற்றாங்க.
ஆமா,
அப்ப அதே எல்லைக்குள்ள நீங்களும் போகும்போது குடும்பம் உங்களை என்ன சப்போர்ட் பண்ணாங்க, என்ன நெகட்டிவ் கருத்து சொன்னாங்க?
எல்லாருமே வேண்டாம்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் வந்து இல்ல, அப்பா தோத்த மாதிரி நம்ம வந்து அவங்க நான் கூடயே இருந்து பார்த்தேன் இன்னமெல்லாம் நடந்துச்சு, இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணா நம்ம தோத்துருவோம், அப்ப நம்ம தொழிலை வந்து தரமா கத்துக்கிட்டு எங்க இறங்குனாலுமே நம்ம ஜெயிக்கிறோன்ற ஒரு நம்பிக்கை 100% இருந்துச்சு.
இப்போ சொக்கம்பட்டி அப்படின்னாலே அது எதற்கெல்லாம் பெயர் பெற்றது என்று உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும்.
அப்ப அப்படி ஒரு 90 காலகட்டங்களில் வாழ்ந்த மனிதர் நீங்க.
கண்டிப்பா.
அந்த ஊர்லயே நீங்க எதற்காக அல்வா கடை ஆரம்பிச்சீங்க?
இந்த ஊரை ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, சிவகங்கையில இருந்து நான் அல்வா கிண்டிக்கிட்டு இருக்கும்போது 1990ல வந்து சொக்கம்பட்டி ஊர்ல வந்து திருவிழாவுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ பஸ்ஸு ஏறி உட்கார்ந்தும் போது மதுரையில பெரியார்ல வந்து நம்ம செங்கோட்டை பஸ்ல ஏறி உட்கார்ந்த உடனே அவங்க திருப்பரங்குன்ற கிட்ட வந்தோடனே சொக்கம்பட்டின்னு சொன்ன கீழே இறக்கி விட்டாங்க. அப்புறம் அங்கிருந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அப்புறம் ராஜபாளையம் வந்து, ராஜபாளையத்துல இருந்து திரும்ப புளியங்குடி வந்து, புளியங்குடியில ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி டிப்போல நைட்லாம் காத்து கிடந்து காலையில வந்தேன். அப்பவுமே டவுன் பஸ் தான் கிடைச்சது, மற்ற வண்டி நிக்க மாட்டேன்னாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு பஸ்ஸு நிக்க முடியாத ஒரு ஊர்ல நம்ம இருக்கோம், இந்த ஊர்ல எல்லா பஸ்ஸையும் நிக்க வைக்கணும், அதுக்கு நம்ம வந்து என்ன தேர்ந்தெடுக்கலாம்னா இந்த மாதிரி பூரியுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு நம்ம பண்ணுவோம் அப்படின்ற இந்த ஊரை தேர்ந்தெடுத்து வச்சேன். அதே மாதிரி அந்த டவுன் பஸ் நிற்க வைக்கக்கூடிய காலத்துல இன்னைக்கு எல்லா டிராவல்ஸும் நிக்கிற மாதிரி அல்வாக்கா நிக்கிற மாதிரி ரொம்ப பெருமையா இருக்கு.
இப்போ நீங்க ஒரு முறையை ஆரம்பிக்கும் போது என்னென்ன பிரச்சனைகளை சவால்களை எதிர்கொண்டீங்க?
சவால் நிறைய இது பண்ணிருக்கேன். அது
ஐயா, இப்ப நீங்க தொழிலாளியாக இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு நீங்க பேசும்போது தெரியுது.
கண்டிப்பா.
இப்போ உங்க கடை தொழிலாளர்களை நீங்க எப்படி பாதுகாக்கிறீங்க அவங்கள?
நான் தொழிலாளியா இருக்கும்போது எவ்வளோ நிறைய நெருக்கடிகள், கஷ்டங்கள் அப்போ உள்ள சூழ்நிலைகள் இருந்துச்சு. ஆனா அந்த கஷ்டங்கள் இப்போ எனக்கு வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு யாருக்குமே நான் கொடுக்கக்கூடாதுன்னு நினைச்சு ஒரு சில நேரம் நானே தொழிலாளியா போய் அவங்களுக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு, முதலாளிங்கிறது ரெண்டாவது பிரச்சனை, நான் தொழிலாளியாக தான் இப்பவும் நினைக்கிறேன். நான்
ஒரு புதுக்கடை ஆரம்பிச்சிட்டீங்க, வந்துட்டீங்க. நீங்க ஆரம்ப காலகட்டத்துல இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்களே, எந்த இடத்துல உங்களுக்கு மனைவி வந்து சப்போர்ட்டா இருந்திருக்கு?
இப்படியே போய்கிட்டு இருந்தா ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம திறமையெல்லாம் ரொம்ப போயிரும். நீங்க சொந்தமா வைங்க, நான் கூட இருந்து சப்போர்ட் பண்றேன்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் நல்லா சப்போர்ட்டா இருக்கு.
இப்போ உங்களுடைய கிளைகள் பார்த்தீங்கன்னா இரண்டாவது கிளை.
சரி,
நீங்க கிளைகளை விரிவுபடுத்துனீங்கன்னா பக்கத்து மாவட்ட மக்களும் இந்த அல்வாவை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி கிளைகளை விரிவுபடுத்த உங்களுக்கு ஐடியா இருக்குதுங்களா?
கண்டிப்பா. இல்ல, கண்டிப்பா இருக்கு. எப்படின்னா கூடிய விரைவில் வந்து எல்லா மக்களுக்குமே கிடைக்கிற மாதிரி அவங்கவுங்க நமக்கு நிறைய கஸ்டமர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் பிரான்ச் ரெடி பண்ணணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இறைவன் நமக்கு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
இப்போ இன்னைக்கு நாங்க காதால கேட்கிறோம், சொக்கம்பட்டி அல்வா கடை வந்ததுக்கு பின்னால நிறைய பேருந்துகள் இங்க நின்று போகுது.
சரி. ம்.
அந்த கிரெடிட் எல்லாமே அவரு அண்ணாச்சி கணேசனுக்கு தான் சேரும்.
சரி.
இப்ப நீங்க ஆசைப்பட்டீங்க பேருந்து நிக்கணும்னு, அப்படி நிற்கும் போது நீங்க பார்த்துருப்பீங்களே, அவரு பிரசவத்துல குழந்தை பிறந்த மாதிரி இருக்கும்.
ம். ம். ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
எப்படி நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க?
ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நம்மளுடைய லட்சியம் நிறைவேறிடுச்சு. பல வருஷங்களுக்கு முன்னால, அதாவது நிறைய பேர் இப்போ வந்து இவ்வளவு பெரிய கடை கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா 35-40 வருஷத்துக்கு முன்னாலே போட்ட விதை தான் மனசுல ஆழமா இருந்து ஆலமரமாகி இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துருக்கு அப்படின்னா, பல வருடங்கள் போராட்டத்துக்கு முன்னால இருந்தா கூட அந்த முன்னாலேயே அந்த அந்த விதை வந்து ரொம்ப ஆழமா அந்த ஊர்ல இருந்து எல்லா பஸ்ஸும் நிக்க வைக்கணும், திரும்பி பார்க்கணும், நம்ம மக்களுக்கு எங்கனாலும் நம்ம இங்க வந்து மெனக்கிட்டு வாங்க முடியாம போயிடக்கூடாதுன்னு எண்ணம் கூட வரக்கூடாது. சொக்கம்பட்டிக்கு போனா பஸ் ஸ்டாப்லேயே இறங்கி வாங்கிக்கலான்றது இருக்கணும். அதுவும் போக பஸ் ஸ்டாப்ல வந்து நிறைய பஸ் டிராபிக் ஆகுறதுனால மக்களுக்கு தோதா இருக்குன்னு ரெண்டாவது கடை கார் பார்க்கிங்கோட போட்டிருக்கோம். வந்து எல்லாமே சுகாதாரமா நின்று வாங்கிட்டு போகலாம்.
இப்போ நீங்க முதலாளியாக வளர்ந்து வந்துட்டீங்க, தொழிலாளிய நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறீங்க. இந்த தனலட்சுமி சாம்ராஜ்யத்துல உங்களுடைய இலக்கு லட்சியம்னா நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ ஒரு 25 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா இன்னும் ஆயிரக்கணக்கான குடும்பங்களை நம்ம வாழ வைக்கணும், அவங்களுக்கு வேலை கொடுக்கணும். எவ்வளோ இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க, அவங்களும் நம்ம மூலமா அவங்களுக்கும் வேலை கிடைக்கணும். நிறைய குடும்பங்கள் நம்மளால வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
இப்போ ஒரு பிசினஸ் பண்ற வளர்ந்து வரும் தொழில் முனைவர்களுக்கு உங்களுடைய அறிவுரையை ரத்தன சுருக்கமா பதிவு பண்ணுங்களேன்.
எப்படின்னா எந்த வேலையா இருந்தாலும் அந்த வேலையை ரொம்ப நேசிக்கணும், நேசிச்சு பிடிச்சு செய்யணும். ஏதோ கடமைக்கு செய்யறோம்னு செய்யாம அந்த இதை வந்து முழுமையா நம்ம மனச்சாட்சிக்கு துரோகம் இல்லாம அந்த வேலையை ரொம்ப பிடிச்சு செஞ்சோம் அப்படின்னாலே அந்த தொழில் நம்மளை மேன்மை கொண்டு வந்துரும்.
உங்களுடைய மனம் போல நிறைய கிளைகளை உருவாக்கி ஆலமர கிளைகள் போல படரணும்னு எங்கள் Nathigal Media சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி, நன்றி.